Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு எங்கள் அம்மாட்ட கேட்கலாம் வாங்க. அம்மா, என்னம்மா பண்ண போகிற?
இன்றைக்கி வந்து நெத்திலி கருவாடு வறுக்க போகிறோம்பா.
ஆ.
அதுக்கு தலையெல்லாம் கிள்ளி இந்த பூனைக்கு போடுறேன் பாரு.
ஓஹோ.
போட்டுட்டு அதை எடுத்துமே சுடு தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதை மிளகாத்தூள் போட்டு
ம் ம்.
நானும் நெத்திலி கருவாடு க்ளீன் பண்ணுறேன்டா.
வறுக்க போகிறோம். என்ன
சரிப்பா. ஆ.
ம்.
அப்போ வறுத்துட்டு ரசம்
ம்.
தலையெல்லாம் எடுக்க சொன்னாங்க.
வச்சு சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும்.
ஆ.
ஒரு நாளைக்கு குழம்பு வைக்கிறேன், அதையும் பார்க்கலாம்.
ஆஹா. சரி, இது எப்படி கிள்ளணுன்ட்டு ஒன்று பொறுமையாக பண்ணி காமி, அப்போ தானே தெரியும்.
இப்போ வறுக்கிறதை மட்டும் பார்க்கலாம்.
ஒன்று தலையை மட்டும் எடுத்துக்கோண்டா.
ஒன்றும் இல்லை, இது ஒரு பெரிய தலையை மட்டும் எடுத்துட்டு இது இப்படி வச்சுக்கணும்.
ம்.
இந்த எடுத்து கிள்ளி வச்சுக்கிறேன் பாரு.
ஓஹோ.
இந்த இப்படி இப்படி எடுத்துட்டா போதும். எடுத்துட்டு ஆமாம்,
இதெல்லாம் தலையை எடுத்ததா?
ஆமாம் ஆமாம், அப்படியே இங்கே வா, நான் உனக்கு காட்டுறேன் வா.
அப்படியே சுடு தண்ணி ஊற்றி அதில் போட்டோம்னா வச்சுக்கோ, அதில் அது மேலே இருக்கிற அந்த இதெல்லாம் அழுக்கெல்லாம் வந்துடும், உப்பு அதெல்லாம்.
ம். ஓ, சரி சரி.
தம்பி இங்கே வாடா, காட்டுறேன். இன்னும் நெத்திலி இங்கே நிறைய இருக்குது பாரு.
அது மிளகாத்தூள் போட்டு வறுத்துட்டா சூப்பராக இருக்கும்.
அங்கே எங்கே இருக்கு?
இங்கே இருக்கு, வா, எழுந்து வா. இங்கே பாருடா நெத்திலி.
ஐயோ, என்ன இவ்வளோ நெத்திலி இருக்கு?
ஆமாம், சூப்பராக இருக்கா? இது வந்து எங்கே தெரியுமா வந்து, இது திருக்கழுக்குன்றத்தில் கருவாடுன்னு ஒரு சந்தை இருக்குது.
ம். எங்கே? ம்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் வாங்கிட்டு வந்து ஒரு கிலோ 200 ருபீஸ் தான்.
அவ்வளோதானா? சரி சரி.
இது நிறைய பேருக்கு தெரியாது அந்த சந்தைலாம் எங்கன்னு.
ம் ம். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குல்ல?
அது லொக்கேஷன், ஆமாம், லொக்கேஷன் வேணுன்னா நம்ம வீடியோ கீழே போடலாம்.
சரி, ஓகே.
கமெண்ட் பண்ண சொல்லு.
சரி சரி.
கருவாடுலாம் சூப்பராக இருக்கும். ஆனால் காலையில் 3 மணிலேருந்து ஒரு 7-8 மணிக்குள்ளே க்ளோஸ் ஆகிடும் சந்தை.
ம்.
விடிய கிளம்புற 3 மணிக்கா.
சரி, ஓகே.
200 தான் இது இந்த நெத்திலி கருவாடு.
ம் ம் ம்.
இங்கெல்லாம் 400 500 வரும் 1 kg.
ஓகே.
பாருங்க, சுடு தண்ணியில் போட போகிறேன். நல்லா ஆவி பறக்குது பாருங்கள். இப்போ இதில் போட்டு வச்சிடணும். போட்டோமா அதில் இருக்குது எல்லாமே மேலே இருக்கிற அந்த பெறால் எல்லாம் வந்துடும்.
எவ்வளோ நேரம்?
ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். அது ஊறி நல்லா கொஞ்ச நேரம் முத்த அதை கழுவிடணும். கழுவி எடுத்துட்டு மிளகாத்தூளை போட்டு வறுத்தோமா எண்ணெயை ஊற்றி சூப்பராக இருக்கும். ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோமா பார்க்கலாம்.
செமையாக இருக்குண்டா.
கொஞ்ச நேரம் முத்து பார்க்கலாம்.
சரி, இதே பாரும்மா, பூனை தான் சாப்பிடுது.
கழுவுறதுக்கு பூனெல்லாம் போட்டுக்கிறேன்.
அம்மா என்னம்மா செய்கிற அதுக்கு?
ரசம்,
நெத்திலி கருவாடு வறுவலுக்கு ரசமா?
ரசம்.
அதுக்கு ரசம்.
ஒரு நாளைக்கு கிள்ளி சாம்பார் வை. என்ன
இங்கே பாரும்மா எப்படி சாப்பிடுது.
ஒரு நாளைக்கு கிள்ளி போட்ட சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார்.
பூனைங்க படுறா எப்படி சாப்பிடுங்க.
சும்மாப்ப சாப்பிடு.
எங்கள் பூனைங்களுக்கு தான் வேட்டையாக இருக்குது இன்றைக்கி.
இவர் தலைலாம் அவங்களுக்கு தான்,
ம் ம், ஜாலியாக இருக்குது.
தலைலாம் அவங்களுக்கு தான்டா. ஏய், ஒரு நாளைக்கு நெத்திலி கருவாடு வறுக்க சொல்லலாம்டா.
சரி.
ஆனால் அதுக்கு வந்து கிள்ளி சாம்பார் வைக்க சொல்லலாம், காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
ம், ஓகே.
அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து வாழைக்காலாம் போட்டு நெத்திலி கருவாடு போட்டு குழம்பு வைக்க சொல்லலாமா?
ம்.
அவ செம்ம டேஸ்ட்டாக வைக்கும்.
சரி, ஓகே. ம்.
என்ன
என்னம்மா ரெடியா? வாஷ்லாம் பண்ணிட்டு இருக்க?
எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம்பா. சுத்தண்ணி ஊற்றி நல்லா 4-5 தடவை கழுவணும். நிறைய மண் வரும் அதில். அப்படியே ஒரு மாதிரி அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போடணும்.
ஆஹா, இப்போ என்ன பண்ணணும் இதில்? ம்.
உப்புலாம் இருக்காது அதில்.
ஓஹோ.
இந்த கருவாட்டில் மட்டும் உப்பு இருக்காது.
ஆமாம், மற்ற கருவாட்டில் உப்பாக இருக்குங்க.
ஆமாம், வாழை கருவாடு, குழம்பு கருவாடெல்லாம் உப்பு இருக்கும்.
ம்.
இல்லை உப்பு இருக்காது. தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டு
ம். இப்போ என்ன போட போகிற?
மஞ்சத்தூள் போடு.
மஞ்சள் போட்டு நெக்ஸ்ட்டு?
மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள்.
ம்.
உப்பு இருக்காது, அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக.
சரி, ஓகே. ம். அம்மா கலக்க போறியா?
அவ்வளோதான். இதுக்கப்புறம் இப்படி இப்படி நல்லா எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோ. அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு வாணலை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி இதை போட்டால் அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான், ரெடியா?
ஆமாம், அப்படியே கொஞ்ச நேரம் ஆகணும். நல்லா மொறு மொறுன்னு ஆகும். இப்படி ஊற்றிட்டா
ஆ பாருங்கள், ஒரு பேன் வச்சுட்டாங்க. அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய்.
தேவையான அளவுக்கு எண்ணெய்.
ஆ எண்ணெய் காஞ்சிச்சுமா?
அவ்வளோதான். இப்போ அப்படியே போட்டு விடணும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
தோசைக்கல்லெல்லாம் போட வேறு வேலையே இல்லை போல இருக்கு.
என்ன அப்படியே இப்படி போட்டு விட்டீங்கன்னா அது பாட்டு இதாகிடும்.
கலரி கலரி வேணுமா?
வேறு அவ்வளோதான். அது அப்படியே தட்டி விட்டுறணும். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வந்து அது பண்ணி விட்டா நல்லா கலர் கருவாடு வறுக்கிற மாதிரி தான் அப்படியே ஆகிடுவாங்க.
ரெடியா?
மொறு மொறுன்னு ஆகிடும்.
ஓஹோ, சரி.
கொஞ்ச நேரம் மட்டும் பார்க்கலாம்.
ஆ ரெடியா?
சூப்பராக இப்போ ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அவ்வளோ ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஹா, அவ்வளோதானா?
ரசம் ஊற்றி தொட்டுக்கலாம். அவ்வளோதான்.
சரி, ரசம் வச்சு தொட்டுக்கிறத பார்க்கலாமா?
ஆமாம், இந்தா ஒன்று சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும்.
ம் ஆமாம், நல்லா மொறு மொறுன்னு இருக்குமா?
நல்லாயிருக்கும்.
இப்போ சவுண்டே தெரியுதா?
மிளகா கிள்ளி சாம்பார், ரசம் இந்த மாதிரிலாம் வச்சு சைடாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு குழம்பு வைக்கலாம், நெத்திலி குழம்பு பார்க்கலாம்.
சரி, ஓகே. ம்
சுட சுட சாதத்துக்கு இப்போ ரசம் ஊற்றி இப்போ அது சைடாக இப்படி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பார்க்கலாம்.
ம் சூப்பராக இருக்குமா அது பார்க்கறதுக்கு?
இப்படி எடுத்து இதை வச்சு சாப்பிட்டோமா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆமாம், okay okay
இந்தா வாங்கிக்கோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.